கிழக்கிலங்கையில் இயற்கை வளங்களால் செழித்த ஒரு அழகான பிரதேசம் திருக்கோவில். கடல், மலை, நீரேரிகள், துறை நீர் அமைப்புகள் சூழ்ந்த பசுமை வாய்ந்த வயல் நிலங்களையும் வளமாக கொண்ட இந்த இயற்கையின் மத்தியில் விவசாயத்தையும் மீன்பிடியையும் வாழ்வாதாரமாக கொண்டவர்களே அதிகம். அந்த வகையில் மீனவர்களின் விடியலை நோக்கி புதிய பாதையை உருவாக்கி மீனவர்களின் எதிர்காலத்தை உயர்த்தும் திட்டம். இங்கே உள்ள குளங்கள், ஏரி, கலப்பு மற்றும் துறைநீர் பகுதிகள் நமக்கு கிடைத்திருக்கும் ஒரு பெரும் வரப்பிரசாதம். ஆனால் எமது மீனவர்களின் வாழ்வாதாரம் முன்னேற்றம் அடைந்துள்ளதா? சற்றே சிந்தியுங்கள். பாரம்பரிய மீன்பிடி தொழிலினால் வாழ்க்கையை ஏன் உறுதியானதாக மாற்ற முடியவில்லை? ஏன் நிலையான வருமானம் இல்லை? சிறந்த சந்தை பொருளாதாரத்தை ஏன் இன்னும் அடைய முடியவில்லை? ஏன் தாழ்வு வாழ்க்கை நிலை தொடர்கிறது? இதற்கெல்லாம் காரணம் என்ன? எங்கே எமது அடிப்படை பிரச்சனை உள்ளது? மீன்பிடி துறையையும் மீனவர்களின் தொழிலையும் உயர்நிலைக்கு கொண்டு செல்ல என்ன செய்ய வேண்டும்? இந்த கேள்விகள் அனைத்திற்கும் உங்களில் ஒருவனாக பிரதேச அபிவிருத்தியை உயிர் மூச்சாக கொண்ட சிந்தனையை செயலாக்கும் சமூக செயற்பாட்டாளர் சசிகுமார் பிரதேச மீனவர்களுடன் கலந்துரையாடி பிரதேச இளைஞர்களுடன் படித்தவர்களை களத்தில் இறங்கி முற்றாக அனைத்தையும் ஆராய்ந்து இதற்கான தீர்வினையும் திட்டத்தினையும் முன்வைத்துள்ளார்.
மீன், நண்டு மற்றும் இறால் நீடித்து வளர்ப்பு முறையினை நிலையானதாக மாற்றி வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்துதல், மீன் வியாபார சந்தைகளுக்கான கட்டடங்களை பொருத்தமான இடத்தில் நிறுவுதல், சிறந்த சந்தை பொருளாதார முறையினை பரவலாக்கி மீனவர்களின் வருமானத்தை அதிகரித்தல், ஏற்றுமதி பொருளாதாரத்தை ஏற்படுத்துதல், மீனவர்களுக்குரிய தோணி, வலை போன்ற மீன்பிடி உபகரணங்களை குறுகிய கால கடன் அடிப்படையில் வழங்குதல்,
பொருத்தமான நீர் ஏரிகளில் மீன் குஞ்சுகளை இடுதல், மீனவர் சங்கங்களை சிறந்த முறையில் நிர்வகித்தலும் பராமரித்தலும், கருவாட்டு உற்பத்தியினை ஊக்குவித்தல், மீன், இறால் மற்றும் நண்டு போன்றவற்றின் மூலம் உணவு உற்பத்தி பொருட்களை தயாரித்து உள்ளூர் சந்தைகளிலும் வெளி நகரங்களுக்கும் ஏற்றுமதி செய்வதன் மூலம் பெண்களுக்கான சில வேலை வாய்ப்புகளையும் அமைத்து கொடுக்க முடியும். இது திருக்கோவில் மீனவர்களின் அபிவிருத்திக்கான முயற்சி. நீர் வளங்களை நமக்கே உரிய வளமாக மாற்றுங்கள். இது உங்களுக்கான நேரம். உங்கள் வாழ்க்கையை மாற்றும் காலம். இது உங்கள் பிள்ளைகளின் பாதுகாப்பான எதிர்காலத்தின் தொடக்கம். உங்கள் வாக்கு உங்கள் சமூகத்தின் வளர்ச்சி. வண்டில் சின்னத்தை ஆதரியுங்கள், வெற்றியை நிலைநாட்டுங்கள். நன்றி.